ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆம், எனக்கு அன்பானவர்களே, செப்பனியா 3வது அதிகாரம் 15வது வசனம் இப்படி சொல்கிறது, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் அநேக நேரங்களிலே அநேக காலங்கள் நாம் தீங்கை அனுபவிக்கிறவர்களைப் போல காணப்படுவது உண்டு. சில நேரங்களிலே நாம் இப்படி சொல்லுவதும் உண்டு, நான் கர்த்தரை தேடுகிறேன், தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறேன், வேதத்தை தியானிக்கிறேன், வாசிக்கிறேன், கர்த்தருடைய ஊழியங்களுக்காக செலவு பண்ணுகிறேன், கர்த்தருடைய ஊழியத்தை நான் செய்கிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் தீமைகள் என்னை பின்தொடர்கிறது என்று சொல்லி நாம் புலம்புவதும் அழுவதும் வேதனைப்படுவதும் கண்ணீர் விடுவதும் உண்டு. ஆனால் இந்த நாளின் காலை பொழுதிலே தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இந்த வார்த்தையை கேட்கும்போது நமக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சியும் ஒரு புறத்தில் எப்படி என்கிற ஒரு கேள்வியும் உருவாக வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வேதம் அந்த பகுதியினுடைய மேல் பகுதியில் எப்படி சொல்லுகிறது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருப்பார். இஸ்ரவேலை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி அவர்களுடைய எல்லா தீங்குகளுக்கும் எல்லா யுத்தங்களுக்கும் எல்லா விதமான தேவைகளுக்கும் எல்லா விதமான நெருக்கங்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி விடுவித்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு அவர்களை கொண்டு வந்து தேவன் நிறுத்தினார். இந்த எகிப்திலிருந்து கானானுக்குள்ளே அவர்கள் வருவது வரைக்கும் பார்த்தீர்கள் என்றால் அவருடைய வாழ்க்கையிலே பலவிதமான யுத்தங்கள், பலவிதமான, அதை ஒரு புறத்தில் யோசித்து பார்ப்போம் என்றால் அது தீமையைப் போல வேதனையான அனுபவங்களைப் போல நம்முடைய கண்களுக்கு தெரியலாம். ஆனால் அவர்களுடைய பிரயாணங்கள், அவர்களுடைய யுத்தங்கள், அவர்களுடைய புறப்பாடுகள், அலைச்சல்கள், அவர்கள் ஒவ்வொரு நாளும் நடக்கணும், ஒவ்வொரு நாளும் சுமக்கணும், ஒவ்வொரு நாளும் தங்களுடைய குடும்பத்தின் காரியங்கள் எல்லாம் அவர்கள் நிர்வகிக்கணும். பெரிய கடினமான ஒரு அனுபவம். ஆனால் தேவன் அவர்களை ஓங்கிய புயத்தினால், பலத்த கரத்தினால் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து அவர்களுக்கென்று ஒரு சொந்த தேசத்தை அவர்கள் சுதந்தரித்து கொள்ளுவதற்கு தேவன் அவர்களை செம்மையாய் வழி நடத்தினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் அப்படியே பல பாடுகளுக்குள்ளே, பல கண்ணீருக்குள்ளே, பல வேதனைக்குள்ளே நாம் கடந்து வந்தாலும் ஆண்டவர் நம்மை அப்படியே விட்டு விடுவதல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இந்த நாளின் காலை வேளையில் தேவன் உங்களை தீங்கை காணாத நாட்களுக்கு நேராக நடத்தப் போகிறார். அதற்காக கானானுக்குள் வந்த இஸ்ரவேலர்கள் யுத்தம் பண்ணவில்லையா? அவர்களுக்கு நெருக்கங்கள் இல்லையா? அவர்களுக்கு நிந்தைகள் இல்லையா? அவர்கள் மத்தியிலே மரணங்கள் இல்லையா? இருந்தது. ஆனாலும் இன்று வரையிலும் அந்த சந்ததி அழிந்து போகாதபடி, அந்த தலைமுறை அழிந்து போகாதபடி அவர்கள் நாளுக்கு நாள் பலப்பட்டு, நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து, நாளுக்கு நாள் அவர்கள் ஜெயமுள்ளவர்களாக மாற ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி இருக்கிறார். உங்களை வழிநடத்துவார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த கால வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னீர், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று. உம்முடைய ஜனமாகிய எங்களையும் பார்த்து இந்த கால வேளையில சொல்லுகிறீர், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். துன்பங்களை கண்ட வருஷங்களுக்கு சரியாய், துயரங்களை கண்ட நாட்களுக்கு சரியாய் எங்களை மகிழ பண்ணும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தீங்கை காணாத நாட்களாய் தந்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you.